அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பிறப்பால் வந்து ஒரு மனிதன் என்ன ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கிறான், அவனுடைய உண்மையான சொரூபம் எந்த கிரகத்தால் ஆட்டுவிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து அவன் வந்து சரியாய்க்கணும். இது வந்து ஜோதிடத்துல எந்த இடத்திலும் சொல்லப்பட. ஜோதிடத்துல உயிர் மையம்னு ஒண்ணு இருக்கு. இந்த உயிர் மையத்தை பத்தி எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். நல்லாவே தெரிஞ்சுடுங்க. நீங்க ஆட்டு வைக்கப்படுகின்றது அந்த உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை வைத்து தான். அப்ப அந்த உயிர் மையத்தை வந்து நாம் வந்து சரியாக கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அந்த விதத்தில் வந்து இப்ப எல்லாமே மனம், இந்த மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் அனைத்துக்குமே சந்திரன் தான் காரத்துவம் ஆயிரும். சந்திரன் தான் காரத்துவம் ஆயிரும். அப்ப சந்திரன் தான் காரத்துவம் ஆகிறான் அப்படிங்கும்போது தொழில் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய இதை வச்சுதான். சந்திரனுடைய வச்சுதான் அன்னாட ஒரு மனிதனுடைய இயல்பு தன்மைகள் எதை வைத்து ஆட்டுவிக்கப்படுகிறது என்று சொன்னால் சந்திரனை வச்சுதான். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா மனிதரும் தன்னுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்தை அப்படியே கணக்கில் எடுத்துக்கிடுங்க. இதுதான் உங்களுடைய உயிர் மையம். இந்த உயிர் மையம் சந்திர ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கும், எட்டாம் இடத்துல இருக்கும், நாலாம் இடத்துல இருக்கும், எட்டாம் இடத்துல இருக்கும், பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். இதை வந்து நம்ம எதுவுமே பெருசாக இது ஒரு விதத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எட்டாவது நட்சத்திரத்தை பணம் தரும் நட்சத்திரம், அழுக்கு போக்குகின்ற நட்சத்திரம் எல்லாம் எல்லாரும் சொல்றாங்க. அது உண்மைதான். ஆனால் இது எந்த விதத்தில் செயல்படுகிறது அப்படின்னா, நாலு எட்டோடு தொடர்பு கொள்கிறது, எட்டு பனிரெண்டோடு தொடர்பு கொள்கிறது, அதே சமயத்துல பத்தோடையும் தொடர்பு கொள்கிறது, ரெண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறது, ஆறாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறது. அப்ப இந்த இந்த நாலு என்பது நாலு எட்டு நாலு எட்டு பனிரெண்டு என்பது ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு பத்தோடையும் தொடர்பு கொள்ளும். அப்ப இது ஒரு விதத்தில் வந்து நன்மையும் பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நன்மை, பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் தீமை, இந்த ரெண்டையும் வந்து கலந்து கொடுக்கக்கூடிய தன்மைகளில் தான் இன்று வரை இருக்கிறது. அப்ப நாம் என்ன தொழில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் நாலாம் இடத்தோடு சம்பந்தப்படுகின்ற அந்த எட்டாவது நட்சத்திரம், எட்டாம் இடத்தோடு சந்திரன் சம்பந்தப்படுகின்ற பதினேழாவது நட்சத்திரம், பன்னெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்படுகின்ற இருபத்தாறாவது நட்சத்திரங்கள் வந்து நீங்கள் ரொம்ப மிக மிக முக்கியமான நட்சத்திரம். அப்ப இதை நாம் வந்து சந்திரனுக்கு சந்திரனுக்கு பார்க்கலாமா, சந்திரனுக்கு பார்க்கலாமா? சந்திரனுக்கு ஒத்து வந்தா சந்திரனுக்கு பாருங்க. ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தா தான் மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். என்னை பொறுத்தளவில் என்ன சொன்னா சந்திரனுக்கும் பார்க்கலாம், லக்னாதிபதி நின்ற இடத்திற்கும் பாருங்க. லக்னாதிபதி நின்ற இடத்திற்கும் நீங்கள் பார்க்கணும், சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கணும். லக்கணத்திற்கு நீங்கள் பார்க்கவே வேண்டாம். இப்ப இந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு இந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் நமக்கு என்ன காரகத்துவம் உடையதில் தொந்தரவுகள் கொடுக்கிறது அல்லது பிளஸை கொடுக்கிறது என்பதை ஒரு சர்ச் பண்ணி பாருங்க. இல்ல லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது, ஏன்னா எல்லா விதத்திலுமே லக்கணாதிபதி தான் அனைத்து விதமான நல்லது கெட்டதுகளுக்கு எல்லாமே. ஒருத்தனுடைய முகத்தை பார்த்தா இவன் இவனுடைய இவன் இவனுடைய லக்கண லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு கொண்டு போக முடியும். ஒருத்தனுக்கு அதிகமாக கோவம் வருதுன்னா என்ன சார், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்துல அவனுக்கு உட்கார்ந்துருப்பான். இப்படியெல்லாம் நம்ம வந்து கணக்கெடுக்க முடியும். அப்ப இதை வந்து ரொம்ப ஆய்வு பண்ணதுல வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து மூல நட்சத்திரத்தில் போய் வந்து லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த மூல நட்சத்திரத்திற்கு வந்து எட்டாவது நட்சத்திரம் என்பது சனி, சனியோடைய நட்சத்திரமாகி உத்திரட்டாதி பூசம், உத்திரட்டாதி பூசம் அனுசம். அப்ப இந்த உத்திரட்டாதி பூசம் அனுசம் என்ன ஆதிபத்தியம் உடையதுன்னு சொன்னால், ஒரு இரட்டை தன்மையுடைய ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த வேலைக்கு தான் நான் போவேன், நான் அதுல வந்து முயற்சி பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டெடினஸை இந்த நட்சத்திரங்கள் கொடுக்காது. ஏன்னா இது இரட்டைப்படை நட்சத்திரம். அதாவது மதில் மேல் பூனை மாதிரி, பூனை வந்து இந்த பக்கத்துல பாயுமா இந்த பக்கத்துல பாயுமான்னு மதில் மேல் நிற்கிறது என்பதே அர்த்தம். அதே வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரமாக இருந்தால், இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். அசுபதி மகம் மூலம் பூரா ஒற்றைப்படை.
பரணி, பூரம், பூராடம் அனைத்துமே இரட்டைப்படை. கார்த்திகை, உத்திரம், உத்தரா உத்திராடம் எல்லாம் வந்து ஒத்த ஒத்தப்படை. அசுவதி மகம் மூலம் எல்லாமே ஒத்த. பரணி, பூரம், பூராடம் ரெட்டை. கார்த்திகை, உத்திராடம், உத்த உத்திரம், உத்திராடம் எல்லாம் வந்து என்ன சொன்னா ஒத்த. அதுக்கடுத்து ரோகிணி, சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் இரட்டைப்படை. செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் ஒற்றைப்படை. ராகுவுடைய நட்சத்திரங்கள் வந்து இரட்டைப்படை. குருவோடைய நட்சத்திரங்கள் வந்து ஒத்தைப்படை. சனியோடைய நட்சத்திரம் இரட்டைப்படை. புதனுடைய நட்சத்திரங்கள் ஒற்றைப்படை. இப்படி கணக்கெடுத்துக்கணும். அப்ப நீங்க தடுமாற்றம் உள்ளவரா தடுமாற்றம் இல்லாதவரா அப்படிங்கிறதை இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் ஸ்டெடியா ஆரம்ப காலத்தில் வந்து உத்தியோக பிராப்திக்கு போயிட்டான், எந்த வித பிரச்சனை இல்லை அப்படின்னா அவன் சரியான செலெக்ஷன் பண்ணுவதற்கு பண்ணியிருக்கான். அப்ப அந்த சரியான செலெக்ஷன் பண்ணுவதற்கு என்ன என்னவா காரணமாக இருந்திருக்கும்னா, இவனுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் ஒற்றைப்படை நட்சத்திரமாக இருந்திருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுல தடுமாறி வந்து இந்த வேலைக்கு போவா, அந்த வேலைக்கு போவா, அந்த இதை பார்க்கவா, இந்த இதை பார்க்கவா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் வந்து தடுமாற்றம் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்தால் அவனுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு அந்த உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரம் பெண் நட்சத்திரமாக இருந்தால், இரட்டைப்படை நட்சத்திரமாக இருந்தால் அவன் தடுமாற்றத்துடனே கண்டிப்பாக இருப்பான். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்ப அந்த ஸ்டெடினஸ் கிடையாது. ஸ்டெடினஸ் வேணும்னா நமக்கு இயற்கை அந்த கடாட்சத்தை கொடுக்கணும். ஸ்டெடினஸ் இல்லை என்று சொன்னால் அது இரட்டைப்படை சார்ந்த விஷயத்துல வந்து போயிடும். இதைத்தான் நான் அடிப்படை பேசிக்கல இருந்து சொல்றேன். நீங்கள் எப்பயுமே உங்களுடைய உங்களுடைய தடுமாற்றங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா எதுல போய் இருக்கும் தடுமாற்றங்கள், எதுல போய் ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அந்த கிரகம் ஒற்றைப்படையை சார்ந்ததா இரட்டைப்படையை சார்ந்ததான்னா அதுக்கு தக்கனதான் அதனோட ஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஒருவனுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா ஒற்றைப்படை நட்சத்திரத்தில் இருந்தால், ஒற்றைப்படை நட்சத்திரம் நான் சொன்ன ஃபார்முலா இல்லை இருந்தா என்ன ஸ்டெடியா இருப்பான். அது அம்சத்துல சந்திரன் நீசமாயிருக்கு, அங்கிட்டு போயிருக்கு, அதெல்லாம் அது அடுத்த கணக்கு. பேசிக்கலி வந்து என்ன சொன்னா சந்திரன் ஒற்றைப்படையில் நிற்கிறானா அவன்கிட்ட ஸ்டெடி மைண்டர் மைண்ட் இருக்கும். நீங்கள் இரட்டைப்படை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க, வைங்க, இப்ப பரணி பூரம் பூராடத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இரட்டித்த தன்மை கண்டிப்பாக உண்டு. திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க இரட்டித்த தன்மையுடையவர்களாக இருப்பார்கள்.
சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இரட்டித்த தன்மையாக இருப்பார்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இரட்டித்த தன்மையாக இருப்பார்கள். சனியுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இரட்டித்த தன்மையாக இருப்பார்கள். இரட்டித்த தன்மைன்னா முடிவெடுக்கக்கூடியதில் வந்து ஒரு தடுமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, சந்திரன் நின்ற நட்சத்திரம் பிளஸ் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையை நூறு பெர்சன்ட் தீர்மானிக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நூறு பெர்சன்ட் தீர்மானிக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பேசிஸ்ல வந்து நீங்க வந்து என்ன சொன்னா நடைமுறையை உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதான்னு பாருங்க. இதனுடைய என்னுடைய ஆராய்ச்சி இது யாரு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்னுடைய ஆராய்ச்சி இருபத்தி ஏழு வருட ஆராய்ச்சியில நான் எந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் வந்து தடுமாற்றத்துடன் இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து ஆரம்ப காலத்துல சிறு வயதுல எந்த வேலைக்கு போகணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும், ஏங்கிறத பூரா எனக்கு ஒரு தடுமாற்றம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நூறு பெர்சன்ட் வந்து இருத்தி பிடித்து வந்து இதுதான் அப்படிங்கிற புள்ளி என்னால் குத்த முடியல. ஏன்னா என்னுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரமாக போய்விட்டதுனால இரட்டைத்தன்மையிலே போய் உட்காந்துட்டேன். சரி, உள்ள போய் உட்காந்தனே, அது வந்து நமக்கு பின்னாடி நல்ல பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் அதிலேயே வந்து என்ன சொன்னா ஸ்டாண்டர்டா உட்காந்துருந்தேன். ஸ்டாண்டர்டா உட்காந்துருந்து கடைசியில விஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தெல்லாம் முழுமையாக என்னால் அதில் சாதித்து வெளியே வருவதற்குண்டான சூழ்நிலைகளை அந்த சனி எனக்கு உண்டா உண்டாக்கவில்லை. ஏன்னா என்ன சனி எனக்கு அதை உண்டாக்கவில்லை. என்ன காரணம்னா அந்த சனி வந்து என்ன சொன்னா நாலு எட்டு பன்னிரெண்டுல உட்காந்து பன்னெண்டு அமைப்புல உட்கார்ந்துட்டார். அப்ப பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூடியதற்கு லாபஸ்தானாதிபதியாகவும் விருத்தி ஸ்தானாதிபதியாகவும் சனி வீடு வந்து சனி இருக்கிற நட்சத்திரங்கள் அந்த கட்டங்கள் வந்ததுனால அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா சனி என்னுடைய ஜாதகத்தில் வக்கரம். அப்ப நான் முதல் தொழிலை விட்டுவிட்டு ரெண்டாவது தொழிலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இதுல காலடி எடுத்து வைக்கிறேன். அப்பத்தான் நான் ஒரு முடிவுரை பண்ணினேன். நான் பார்க்கின்ற வேலையை பா முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்ப்போம். அதுக்கு இடையில வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் விஆர்எஸ் கொடுத்துருவோம், நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இதுல தான் நான் கால் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்கா வச்சேன். ஸ்ட்ராங்கா வச்சு என்ன சொல்லலாம்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்னுடைய மேலதிகாரி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்னை வந்து நான் மூணு மாசம் லீவ் போட்டிருக்கேன், என்னை வந்து கூப்பிடுறாரு. என்னை ஜாயின் பண்ண சொல்லி வந்து என்ன சொன்னா வேற இடத்துக்கு மாத்துறதுக்கு கூப்பிடுறாரு. நான் அப்பதான் முடிவெடுத்தேன்.
அன்னைக்கு வல்லநாடு பூசத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன். அவர் கூப்பிட்டு நான் போகல. அதுக்கடுத்து ஃபோன் பண்ணாங்க, என்ன அப்படின்னாங்க. நான் வேலையை விஆர்எஸ் கொடுக்க போகிறேன், எழுதி கொடுத்துட்டேன். அடுத்த நாளே ஆர்டர் போட்டான். ஆர்டர் போட்டு வெளியே தள்ளிட்டான். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதனால் உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டு, பதினேழு, இருபத்தாறாவது நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்ற மாதிரி காயை நகர்த்துங்க, இல்லைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது வாழ்க்கையில் வந்து எனக்கு கிடைத்த பாடம். இப்போ நான் வந்து என்ன சொன்னேன்னா ஸ்டெடியாக இருக்கேன். என்ன காரணம்னா வேற வழி என்பது வந்து என்ன சொன்னா இதுதான் இதுதான் நம்மளுடைய கடைசி எல்கை முடிவுரை என்பது நமக்கு தெரிந்து விட்டது. அதனால எல்லா மனிதனுமே சந்திரனுக்கு எட்டாவது நட்சத்திரமா, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் நம்முடைய வாழ்க்கையை வந்து நமக்கு அழைத்து செல்கிறதா என்பதை நீங்கள் கருத்தோடு கொஞ்சம் அழகாக நின்று நிதானமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி என்பது வந்து தெரிஞ்சுவிடும். அப்படி வாழ்க்கை முறை எப்படிங்கிறது தெரிஞ்சுவிடும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னாலும் தெரியாமல் போயிடும். அப்போ என்ன சொல்லலாம்னா, இதே என்னுடைய பையனுக்கு வந்து என்ன சொன்னால் லக்கணாதிபதி பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அதுக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா புதன். அப்போ கல்வியில அவனுக்கு முதல்ல நான் சூஸ் பண்ணது ஒரு கல்வி. காக்கி யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்ல வந்து மேல் லெவலில் வந்து கொண்டு போயிடலாம், அந்த மாதிரி வந்து என்ன சொல்லலாம் டிஎஸ்பி அந்த மாதிரி அந்தஸ்தில் கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அப்போ எண்ணம் இருந்தது அப்படின்னு லக்கணம் கும்பலக்கணமாக போனதுனால பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன பத்துக்குடைய பத்தாம் இடம் என்பது விருச்சிகமாக வந்துடுது. அப்போ விருச்சிகமாக வந்துரு வந்துருது அப்படிங்கும்போது வந்து அங்கே சந்திரன் நீசமாகி போயிடுறான். அப்போ நம்ம அந்த படிப்பை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது ப்ளஸ் டூ முடிக்கும்போது என்ன சொல்லலாம்னா காக்கி யூனிஃபார்மை தள்ளிட்டு என்ன சொல்லலாம்னா டாக்டருக்கு படிக்க வச்சிடணும் அப்படின்னு வந்து நினைத்ததற்கு காரணமே ஒரு ஸ்திரத்தன்மையோடு நினைச்சேன். என்ன காரணம்னா லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து ஒற்றைப்படை நட்சத்திரம். அப்போ அதை ஸ்டெடியாக ஸ்ட்ரெச்சிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த கரெக்டான ஒரு இடத்திற்கு வந்து உட்கார வைப்பதற்கு முடிந்தது. இதே மாதிரி எல்லா குழந்தைகளுக்குமே சூஸ் பண்ணேன். எனக்கும் வந்து நான் வந்து நான் தடுமாறி ஆரம்ப காலத்தில் தடுமாறிய காரணத்தினால் இந்த மாதிரி குழந்தைகளை சரியாக வைக்க முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டு பதினேழு இருபத்தாறு, சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்களாக வருகிறது என்பதில் பார்த்து ஆண் என்று சொன்னால் ஸ்திரமா முடிவெடுத்துங்க. பெண் நட்சத்திரமாக இரட்டைப்படை நட்சத்திரமாக வந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் தடுமாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் மாற்றம்லாம் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். எப்பயுமே ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள், உயிர் மையம் என்பது உங்களுடைய எட்டாவது நட்சத்திரம் தான். ஒவ்வொரு நட்சத்திரம் நின்ற நட்சத்திரங்களுக்கு எட்டாவது நட்சத்திரம் உயிர் மையம். அதுக்குள் தான் உங்களுடைய உயிரே இருக்கிறது. ரெண்டாம் இடத்துடைய உயிர் அதற்கு எட்டாவது நட்சத்திரத்தில் இருக்குது. ஆமா, லக்கணாதிபதி லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தை உயிர் மையம் இருக்குது. அந்த உயிர் மையம் என்பது உயிர் பாதுகாக்கப்படுகின்ற இடம். அது வந்து என்ன சொன்னா, அதுதான் வந்து என்ன சொன்னா, எந்த இடத்துல இவனுக்கு மூச்சு இருக்கு அப்படின்னா அதுல அடிச்சு தட்டினோம்னா விழுந்துருவான். அதுல சில பேர் வந்து என்ன சொன்னா விழுந்துடுறான். ரெட்டப்படையாக இருந்தா விழுந்துடுறான், ஒத்தப்படையாக இருந்தால் என்ன சொல்றான் நிமிந்துடுறான், நிமிர்ந்து ஜெயிச்சிடறான். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து தெரியாத விதிகள். நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிங்க. படிச்சுட்டீங்கன்னா நீங்க வெற்றி பெற்று விடுவீர்கள். ஜோதிடம் பனிரெண்டு கட்டத்திலும் நூத்தி எட்டு பாதத்துக்குள்ளதான் இருக்கு. வேற எங்கேயும் அது போகல. நீங்கள் தேடி தேடி வேற எங்கேயும் அலையாதீங்க. நல்ல ஜோதிடரை பாருங்க. கண்டிப்பாக அது இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கணும். நிறைய கருத்துக்கோவைகளை தெரிஞ்சிருக்கணும். அந்த கருத்துக்கோவைகள் வந்து தெரிஞ்சிருந்தவங்கள்ட்ட போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லித் தருவா சொல்லுவாங்க. இப்ப நிறைய குழப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம பிடிச்ச பாதை சரியாக போய் கொண்டிருக்கு. நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம், நம்மளை நம்பி வந்தவங்க நல்லா இருக்காங்க, நம்ம குழந்தைகள் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும். இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும், இதுவே போதும் என்று கூ என்று நினைத்ததுனால நம்ம எங்கேயுமே வெளி வெளி உலகத்திற்கு சொல்லியும் கொடுக்கறது இல்லை. எந்த விதையும் வந்து அதுக்கு அந்த சைடுக்கே போறது கிடையாது. ஏன்னா அதில் பல ரகசியங்களை வெளியே விட முடியாது. அதனால உங்களுக்கும் உங்களுடைய உயிர் மையம் என்பது எட்டாவது நட்சத்திரம், லக்கண லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கும் சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கும் வாழ்க்கையில் பெரும்பகுதி அது சார்ந்த விஷயங்களில் தான் உங்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.